வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பச்சைப்பயிறு கடையிறது பார்க்கலாம். அளவு சொல்லிடுறேன் வாங்க. இதில் வந்து முக்கால் உலக்கு வந்து பச்சைப்பயிறு எடுத்து கொஞ்சம் வறுத்துட்டு இந்த லைட்டாக ஸ்மெல் வரும், இந்த வறுக்கிற ஸ்மெல்லு. அப்போ வந்து நம்ம கழுவிட்டு வேக போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதுனால வேக வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த பாத்திரத்தில் நான் வந்து இந்த பாதிக்கு மேலே அளவு தண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வெந்துருச்சு பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவு சுண்டிருச்சு. இந்த பாத்திரத்தில் வேக வச்சா அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குக்கரில் கொஞ்சம் லைட்டாக வழுவழுப்பு வரும். அதனால் நான் இந்த பாத்திரத்துலேயே வேக வச்சு எடுத்துக்குவேன். இந்த வேகறதுக்கு வந்து ஒரு 3 பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள், ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றி வேக வச்சுட்டேன். அது கொஞ்சம் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க. அப்புறம் சூடானோன்னா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். தாளிப்புக்கு பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியா, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு. இதுக்கு கடுகு உளுந்து போட்டால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. நம்ம இந்த பச்சை பயிறு தாளித்து சாப்பிடுவோம்ல, அதுக்கு தான் நல்லாயிருக்கும். இப்படி சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றப்ப, தோசைக்கு சாப்பிட்றப்ப தனியா சீரகம் போட்டு இப்படி ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கருவேப்பிலை, வரமிளகா ஒரு 7 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 8 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கு. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி. இப்போ இந்த கிண்ணியில் இந்த பச்சை பயிறு மாற்றிட்டு நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். இந்த பூண்டும் மல்லித்தழை பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு இந்த பருப்பு தாளிச்சுட்டு லாஸ்ட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை போட்டுட்டு கடைஞ்சிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தண்ணி கலந்து இப்படி ஊற்றிக்கோங்க. இந்த பயிர் வந்து ரொம்ப கெட்டியாக பண்ணாலும் கரெக்டாக இருக்காது. இது இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 2.5 ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றுறேன் நான். தேங்காய் எண்ணெய்லையும் நல்லா இருக்கும், இது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஆனால் ரெண்டுமே குளிர்ச்சி, பச்சை பயிரும் குளிர்ச்சி, தேங்காய் எண்ணெயும் குளிர்ச்சி. அதனால நான் கடலெண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சுட்டு இந்த தனியாவையும் சீரகமும் போட்டுருங்க. ஏன்னா இது போட்ட உடனேயே வந்து கருகுன மாதிரி ஆகும். அதனால் இதை போட்டோடனே கருகாப்பிலையும் வரமிளகாயும் போட்டுடலாம். வரமிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை, வரமிளகாய்.
ஒரு கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்துக்கூடையே பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இப்போ வந்து ஃப்ளேம் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. ரொம்ப வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, ஒரு 70% வதங்கணுன்னு இந்த கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வர்றப்ப தக்காளி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறப்பயே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுடலாம். கல்லுப்பு நான் இதில் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். டைம் கொஞ்சம் இருக்கிறப்ப இப்படி பாத்திரத்தில் பச்சைப்பயிறு வேக வச்சு கடைஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இது தோசைக்கும் நல்லா மேட்ச் ஆகும், சாதத்துக்கும் தோசைக்கும் இது சூப்பராக இந்த பச்சைப்பயிறு மேட்ச் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த தக்காளி இந்த அளவு வதங்கினோன்னே நம்ம இப்போ இந்த பச்சைப்பயிரை ஊற்றிடலாம். இதிலே கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம், ஏன்னா இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிக்கணும். அப்போ தான் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா அந்த பச்சை பயிரோடு வெந்து நல்லா இருக்கும். ஒரு 3 நிமிஷம் கழித்து இந்த பச்சை பூண்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த பச்சை பூண்டு போட்டுக்கலாம். நம்ம இறக்கி வச்சு கடையிறப்ப இந்த மல்லித்தழை போட்டு கடைஞ்சிடலாம். இந்த பூண்டு போட்டோன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. இந்த இதில் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி அளவு இந்த அளவு வச்சுக்கோங்க. அப்போ தான் கடையிறப்ப கரெக்டாக இருக்கும். சாதத்துக்கும் கரெக்டாக இருக்கும், தோசைக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு பார்த்துக்கோங்க.
உப்பு கரெக்டாக இருக்குது. இது இப்போ நம்ம எடுத்து வச்சு கடைஞ்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 7 சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 7 நிமிஷம் அந்த அளவு விட்டுருங்க. இந்த பூண்டெல்லாம் கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும், அதோடையே கடைஞ்சி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ பச்சை பயிருங்கிறங்காட்டி கொஞ்சம் கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டெல்லாம் இந்த அளவு போடுங்க, அப்போ தான் வந்து நல்லா ஒரு ஜீரணமாகும். நம்ம இப்போ இந்த மத்தில் கடைஞ்சிடலாம். நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த மத்தில் கடைஞ்சிட்டா கொஞ்சம் நல்ல ஒரு நேச்சர் டேஸ்ட்டு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து வச்சு கடைஞ்சிடலாம். மல்லித்தழை போட்டு. குழந்தைய ஏதாவது ஊட்டுறீங்கன்னா வந்து கொஞ்சம் மிளகு போட்டு கூட கொடுங்க. இது நல்ல ஒரு குளிர்ச்சி. இது கடைஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்க, கடையிறப்ப நல்லா இந்த தண்ணியை வந்து ஒரு பிகினர்ஸ் கொஞ்சம் இது கவனிச்சுக்கோங்க. தண்ணி இருத்துருங்க. இப்படி இருத்துட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவு நல்லா இருத்துருங்க. இது இப்போ இந்த அளவு வந்து இருக்கிறப்ப கடைஞ்சா வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம கடைஞ்சோன்னா இந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 தடவை கலக்கி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கடைஞ்சது. இப்போ அந்த மிச்சம் இருந்த தண்ணியும் ஊற்றியாச்சு. இது இப்போ நல்லா இந்த அளவு கடைஞ்சிருங்க. ரொம்ப நைஸாக கடைஞ்சாலும் நல்லா இருக்காது. இந்த அளவு இந்த கொர கொரப்பு மாதிரி இருக்கிற அளவு கடைஞ்சிருங்க. நம்ம இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாம். சாதத்துக்கு மாம்பழம் தொட்டுட்டு இந்த பச்சை பயிரோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மாம்பழம் இருந்தால் மாம்பழம் தொட்டுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. அப்படி இல்லாட்டி கத்திரிக்காய் கிரேவியும் இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.